தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்றும் நாம் பார்க்கவிருப்பது நாம் கடந்த பதிவிலே பார்த்த நாடோடிமன்னன் திரைக்காவியத்தில் இடம்பெற்ற ஒரு காட்சி அமைப்பு. அந்த காட்சி அமைப்பினை புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் இரண்டு கதாபாத்திரங்கள் ஏற்று அன்றைய காலகட்டத்திலேயே இந்த இரண்டு கதாபாத்திரங்கள் இணைந்து ஒரே காட்சியிலே உரையாடுவது போல, அதிலும் எந்த ஒரு வித்தியாசமும் தெரியாத அளவிற்கு அந்த காட்சி அமைப்பினை அற்புதமாக கையாண்டிருப்பார். இதனை ஒளிப்பதிவு செய்தவர் GK Ramu என்ற ஒளிப்பதிவாளர். அற்புதமான ஒரு ஒளிப்பதிவு காட்சி அமைப்பு. அதோடு கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய கதைவசனத்தினை புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் இருவேறு கதாபாத்திரமாக ஒரே நேரத்திலே எப்படி பேசியிருக்கிறார் என்பதை பற்றி பார்க்கலாம் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. சிறையில் இருக்கக்கூடிய நாடோடி வீராங்கன் சிறைச்சாலைக்குள் பாடக்கூடிய ஒரு பாடல். அந்த பாடலை முழுமையாக தங்களுக்கு போன பதிவிலே பதிவேற்றம் செய்ய இயலவில்லை. அந்த பாடலின் பதிவேற்றம் செய்த உரிமையாளர் அதற்கு காப்புரிமை கேட்டு கொடுத்திருந்தார். ஆகையினாலே நான் அதை தவிர்த்திருந்தேன். இன்றைக்கு காப்பு உரிமை இருந்தாலும் கூட பரவாயில்லை, அந்த பாடல் காட்சியினை உங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று இதில் பதிவேற்றம் செய்திருக்கிறேன். அந்த காட்சி அமைப்பினை பார்த்து கேட்டு ரசித்து பாடலையும் ரசித்து உங்களுடைய ரசிப்புத்தன்மையை வெளிப்படுத்துங்கள்.
தூங்காதே தம்பி தூங்காதே, நீயும் சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. தூங்காதே தம்பி தூங்காதே. நீ தாங்கிய உடையும் ஆயுதமும் பல சரித்திர கதை சொல்லும் சிறை கதவும். நீ தாங்கிய உடையும் ஆயுதமும் பல சரித்திர கதை சொல்லும் சிறை கதவும். சக்தி இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும், சக்தி இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும், சத்திரம்தான் உனக்கு இடம் கொடுக்கும். தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. தூங்காதே தம்பி தூங்காதே.
நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் தெரு கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொண்டார். அல்லும் பகலும் தெரு கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொண்டார். விழுத்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார். விழித்துக் கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டார். உன்போல் புரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார். தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. தூங்காதே தம்பி தூங்காதே. போர் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான். போர் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான். உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான். கடைதனில் தூங்கியவன் முதல் இழந்தான். கொண்ட கடமையில் தூங்கியவன் புகழ் இழந்தான். இன்னும் பொறுப்புள்ள மனிதரின் தூக்கத்தினால் பல பொன்னான வேலையெல்லாம் தூங்குதப்பா. தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே.
புதிய மன்னர் மார்த்தாண்டன் பட்டம் சூட்டிக் கொள்வதற்காக அரசியல் கைதிகள் அனைவரும் விடுதலை செய்யப்படுகிறார்கள். அதில் வீராங்கனும் விடுதலை பெற்று நகருக்குள் வருகிறார். நகருக்குள் வந்து ஒரு உணவு விடுதிக்குள் சென்று உணவருந்திக் கொண்டிருக்கிறார். அங்கு இருக்கக்கூடிய ராஜகுருவின் ஆட்கள் வீராங்கனை மன்னர் மார்த்தாண்டன் தான் மாறுவேடத்தில் வந்திருப்பதாக எண்ணி அவரை கொலை செய்ய முயற்சிக்கிறார்கள். அவர்களோடு யுத்தம் செய்து அங்கிருந்து தப்பித்து சென்று தவறுதலாக அரண்மனைக்குள் நுழைந்து விடுகிறார். அரண்மனைக்குள் நுழைந்தவுடன் அவர் ஒன்றும் புரியாமல் அங்குமிங்கும் பார்த்து கொண்டிருக்கிறார். அங்கே தளபதியாரும் மந்திரியாரும் வருகிறார்கள்.
அவர்களும் மன்னர்தான் மாறுவேடத்தில் இருப்பதாக எண்ணி வணக்கம் என்கிறார்கள். வீராங்கனும் ஒன்றும் புரியாமல் வணக்கம் என்கிறார். ஏன் இங்கே நிற்கிறீர்கள், உள்ளே வாருங்கள், அமருங்கள் என்கிறார்கள். வீராங்கன் நிலைமையை உணர்ந்து கொண்டு, ஐயா, தாங்கள் என்னை வேறு யாரோ என்று தவறாக நினைக்கிறீர்கள் என்கிறார். தளபதியாரோ, மன்னா, நீங்கள் நாட்டு மக்களை ஏமாற்றுவது போல எங்களையும் ஏமாற்ற முடியாது. தங்களுடைய மாறுவேடம் எனக்கு நன்றாக புரியும். என்னது மாறுவேடமா? இனியும் ஏமாற்ற வேண்டாம் என்று மந்திரியார் தாடியை பிடித்து இழுக்கிறார். தாடியை பிடித்து இழுக்கும் பொழுது வலி தாள முடியாமல் வீராங்கன் அலறுகிறார். அலறல் சத்தம் கேட்டு மார்த்தாண்டன் அவர்கள் அறையிலிருந்து வெளியே வருகிறார். வந்து நடக்கக்கூடிய காட்சி அமைப்பினை பார்க்கிறார். தளபதியாரும் மந்திரியாரும் வீராங்கனும் அவரை ஆச்சரியத்துடன் பார்க்கின்றனர். ஏனெனில் வீராங்கனும் மார்த்தாண்டனும் உருவ ஒற்றுமையில் ஒரே மாதிரியாக இருப்பதனாலே ஆச்சரியத்தோடு பார்க்கிறார்கள். மார்த்தாண்டன் கேட்கிறார், அமைச்சரே, யாரது, ஏன் அவரை துன்புறுத்துகிறீர்கள் என்கிறார். அமைச்சர், மன்னா, தாங்கள் தான் மாறுவேடத்தில் வந்திருப்பதாக எண்ணி நாங்கள் வேடிக்கையாக தாடியை பிடித்து இழுத்தோம். இவன் வேறு யாரோ, வெளியே போ என்கிறார்கள். மார்த்தாண்டன், நண்பா நில், வா இங்கே என்கிறார். நண்பா, யார் நீ? உன் பெயர் என்ன? நான் ஒரு நாடோடி, என் பெயர் வீராங்கன். வீராங்கன், நீ என்னைப் போலவே இருக்கிறாய். எனக்கும் அதுதான் ஆச்சரியம். நான் என் பெற்றோருக்கு ஒரே பிள்ளை. நானும் எனது பெற்றோருக்கு ஒரே பிள்ளைதான். அதிசயமான ஒற்றுமை. சரி, நீ எங்கிருந்து வருகிறாய்? ஏன் இதற்குள் வந்தாய்? நான் வெளியூரைச் சேர்ந்தவன். நகர்ப்புறத்துக்குள் வந்தேன். சிலர் என்னை கொல்ல முயன்றார்கள். அவர்களிடமிருந்து தப்பித்து வரும் வழியிலே இதற்குள் நுழைந்து விட்டேன். உனக்கு நகரத்தில் எதிரிகள் யாராவது இருக்கிறார்களா? நகரில் இருக்க நியாயமில்லை, அரண்மனையில் தான் இருக்கிறார்கள். என்ன, அரண்மனையிலா? ஆம், நான் புரட்சி கூட்டத்தை சேர்ந்தவன் என்றவுடன் உடனே மந்திரியாரும் தளபதியாரும் வீராங்கனின் இரு கைகளையும் இறுக பற்றி கொண்டு, யாரங்கே, வாருங்கள், இவனை கைது செய்யுங்கள் என்கிறார்கள். மார்த்தாண்டன், விடுங்கள் அவனை, பேசாமல் இருங்கள், நான் அழைத்தால் வந்தால் போதும். நண்பா, வா இங்கே உட்கார்.
புரட்சி என்கிறாயே, எதற்காக புரட்சி? யாரை எதிர்த்து புரட்சி? உங்கள் ஆட்சியை எதிர்த்து மன்னராட்சியை ஒழித்து மக்களாட்சியை நிலைநாட்டுவதே எங்களது நோக்கம். அப்படியானால் என்னை ஒழித்துவிடப் போகிறீர்களா? எங்கள் லட்சியம் ஆளை ஒழிப்பதல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவரே நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் என்பதே எங்களது நோக்கம். நானும் மக்களில் ஒருவன் தானே, நானே ஆட்சி செய்தால் என்ன? மக்களில் ஒருவர்தான் நீங்கள். ஆனால் மக்களின் நிலை அறியாதவர்கள். ஏழை மக்கள் இந்நாட்டை ஆள வேண்டும் என்கிறோம் நாங்கள். அது எப்படி முடியும்? விவசாயிக்கு உழத் தெரியும், வியாபாரிக்கு தொழில் தெரியும், அரசனுக்குத்தானே ஆளத் தெரியும். அப்படித்தான் நம்பிக்கொண்டிருந்தோம் இதுவரை. விதிக்கப்படும் கொடிய வரிகளும் கொடுக்கப்படும் சவுக்கடிகளும் மன்னராகிய நீங்கள் வாழத் தெரிந்தவர்களே தவிர ஆளத் தெரிந்தவர்கள் அல்ல என்பதை உணர்ந்து கொண்டோம். மக்கள் அவ்வளவு கஷ்டப்படுகிறார்களா? வெளிநாடுகளிலெல்லாம் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று தெரியுமா? அப்படித்தான் நமது நாட்டிலும் இருக்கும் என்றல்லவா நினைத்தேன். பாத்திரம் நிறைய பாலை கண்டு பழகிய உங்களுக்கு சாக்கடையின் நடுவே வாழும் ஏழை மக்களின் நிலை தெரியாமல் இருப்பதற்கு நியாயமில்லை. இங்கே 2000 ஆடைகளில் எதை அணிவது என்று தடுமாறுகிறீர்கள் நீங்கள். ஏதாவது ஒரு ஆடை இருந்தால் போதும் மானத்தை மறைத்துக் கொள்ள என்று ஏங்குகிறான் ஏழை விவசாயி. தாதிகள் பட்டு விரிக்கிறார்கள், நீங்கள் நடந்து போகிறீர்கள். அங்கே காலில் குத்திய முள்ளை பாதி ஒடித்திருந்து விட்டு தமது வாழ்க்கை பாதையை நோக்கி போய்கொண்டிருக்கிறார்கள் ஏழை மக்கள். இவர்களில் நீங்களும் ஒருவர் என்றால் நாங்கள் எப்படி நம்புவது? அப்படியா? சரி, இன்று முதல் நானும் உங்களோடு புரட்சி கூட்டத்தில் சேர்ந்து விடுகிறேன். அப்பொழுதாவது என்னை நம்புவீர்களா? என்ன மன்னா, நீங்களும் எங்களோடு சேர்ந்து விட்டால் நாங்கள் யாருடைய ஆட்சியை எதிர்த்து போராடுவது? ராஜகுரு, மந்திரி, தளபதி, பிங்களன், அரசியல், அதிகாரம் இவை அனைத்தையும் எதிர்த்து போராடுவோம். இது வேண்டாம். இன்று முதல் நீ என்னுடனே இருந்துவிடு. நாளைய தினம் நான் பட்டம் சூட்டிக்கொள்ள இருக்கிறேன். அதன் பிறகு என்னை யாரும் எதுவும் கேட்க முடியாது.
நீ சொல்கின்ற சட்டத்திட்டங்கள் அனைத்திலும் நான் கையெழுத்திட்டு கொடுத்து விடுகிறேன். போதுமா? மன்னா, நீங்கள் இவ்வளவு நல்லவரா? எங்களுடைய எண்ணம் தங்களாலேயே நிறைவேற்றப்படும் என்றால் தங்கள் பாதங்களை எங்கள் தலைமேல் தாங்கி சுமக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். பலே ஆளப்பாணி, எந்த ஒரு காரியத்தையும் உன்னுடைய எண்ணத்தை நிறைவேற்றுவதிலேயே கொண்டு வந்து முடிக்கிறாய். இன்று முதல் நீதான் நான், நான் தான் நீ என்று கையை நீட்டுகிறார். வீராங்கன் தயங்கிக் கொண்டே கை கொடுக்கிறார். இன்னும் என்னை நம்பவில்லையா பழைய ஆளப்பா என்று பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே பழரசம் கொண்டு வருகிறார்கள். மார்த்தாண்டன் அவர்கள் 2 குவளைகளில் ஊற்றி ஒன்றை அவர் வைத்துக்கொண்டு ஒன்றை வீராங்கனிடத்திலே கொடுக்கிறார். வீராங்கன், இல்லை மன்னா, எனக்கு இது பழக்கமல்ல என்று என்கிறார். மது என்று நினைக்கிறாயா? இது வெறும் பழரசம்தான், சாப்பிடு என்று கொடுக்கிறார். கொடுக்கும் பொழுது வீராங்கன் அவர்களால் குடிக்க இயலவில்லை, வைத்து விடுகிறார். மார்த்தாண்டனும் குடிக்கிறார். குடிக்கும் பொழுது அவருக்கு ஏதோ ஒரு மாற்றம் தெரிகிறது. அந்த பழரசத்திலே விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால் பகுதி குடித்தும் குடிக்க முடியாமலும் இருக்கக்கூடிய நிலையிலே மயங்கி விழுந்து விடுகிறார். அப்பொழுது வீராங்கன் மார்த்தாண்டன் அவர்களை தூக்கி கொண்டு மந்திரியாரும் தளபதியாரும் வைத்தியசாலைக்கு செல்கிறார்கள். வைத்தியர் வைத்தியம் செய்துவிட்டு, விஷம் ஆளை கொல்லவில்லை, உயிருக்கு ஆபத்து இல்லை, ஆனால் மயக்கம் தெளிய 2 நாட்கள் ஆகும் என்று சொல்லுகிறார். தளபதியாருக்கும் அமைச்சருக்கும் ஒன்றுமே புரியவில்லை. விடிந்தால் முடிசூட்டு விழா, என்ன செய்வது என்று யோசிக்கிறார்கள். ஆக வீராங்கனை மன்னராக நடிக்க வைக்க வேண்டும் என்று முடிவெடுக்கிறார்கள். வீராங்கனிடம் இயன்றவரை பேசுகிறார்கள். வீராங்கனால் சம்மதம் தெரிவிக்க இயலவில்லை. அவர்கள் அரசியல் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு சொல்லும் பொழுது வீராங்கன் தவிர்க்க முடியாமல் மன்னனாக சம்மதிக்கிறார். வீராங்கனுக்கு முடிசூட்டப்படுகிறது. வீராங்கன் மன்னனாக மாறிவிடுகிறார். இதற்கு பிற்பாடு நிறைய சுவாரஸ்யமான காட்சி அமைப்புகள் நிறைய இருக்கிறது. அற்புதமான காட்சி அமைப்புகளும் வசனங்களும் நிறைய இருக்கிறது. அதை ஒவ்வொன்றாக பிரித்து பார்க்கலாம். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?